உங்கள் பிள்ளைகளின் எதிர்கால கனவுக்கான சிறந்த கல்வி நிறுவனம் சேரன் கல்வி குழுமம். Arts and Science, Women's College of Arts and Science, Engineering, Technology, Physiotherapy, Nursing, Pharmacy, Allied Health Sciences என அனைத்து பிரிவுகளிலும் இளங்கலை மற்றும் முதுகலை பட்ட படிப்புகள், அனுபவம் வாய்ந்த பேராசிரியர்கள், தொழில்நுட்ப கட்டமைப்பு வசதிகள், தலை சிறந்த நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு என அனைத்தும் ஒரே இடத்தில். சேரன் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸ் 2025ற்கான அட்மிஷன்ஸ் நடைபெறுகிறது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மறைமுகமாக விஜய் கூட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருப்பதாகவும், டிசம்பர் டைம்ல அந்த எலெக்ஷன் நெருங்குற டைம்ல பிஜேபியை காட்டி விட்டு விஜய் கூட போயிருவாருன்ற மாதிரி சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
அவ்வளவு சீக்கிரம் வந்துட்டு பிஜேபியை கழட்டி விட முடியாது எடப்பாடி பழனிசாமினால.
அவ்வளவு சீக்கிரம் இல்ல, தேர்தல் சமயத்துல.
தேர்தல் சமயத்துல கூட முடியாது. காரணம் என்னன்னா, அவங்க வந்துட்டு 29 வரைக்கும் ஆட்சியில் இருக்க போறாங்க. அவங்களை ஒரு பகச்சுக்கு விடக்கூடிய அளவுக்குலாம் கிடையாது. அப்படின்னா அந்த கூட்டணிக்கே போயிருக்க மாட்டாங்க. பிஜேபியோட கூட்டணி சேர்றதுனால எங்களுக்கு எந்த பலனும் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்த அதிமுக அவங்களோட கூட்டணிக்கு போச்சு அப்படின்னா அழுத்தத்தின் காரணமாக ஏற்பட்ட கூட்டணி அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அதனால தேர்தலை முறிச்சுவாங்க அப்படின்றது இல்லை. ஆனா விஜயை இழுக்கணுன்றது அவருடைய நோக்கம். விஜயை இழுத்தா தான் தனது கூட்டணி பலம் அடையும். அதான் அவர் சொல்றாரு, மெகா கூட்டணி மெகா கூட்டணி அவர் சொல்லிட்டு இருக்கிறது. காரணம், விஜய் வந்தாருன்னா ஒரு 8-10 வர 10% ஓட்டு வந்துடும், அது வந்துச்சுன்னா போதும் அப்படின்ட்டு அவர் சொல்றாரு, அவர் நினைக்கிறாரு. விஜயும் பாஜகவோட வர்றதுக்கு தயார் தான். ஏன்னா யாரோட கூட்டணின்னு சொல்லும்போது அவங்க சொன்னது வந்துட்டு யார் அப்படின்னா, எங்களுடைய கொள்கை எதிரியான பாஜக, அரசியல் எதிரியான திமுக, இது ரெண்டு தவிர யாரோட வேணாலும் கூட்டணி போகணும்னு தான் அவங்க சொன்னாங்க. வெளிப்படையாக அடிச்சு ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்தாங்க. அதனால அவங்க தயார் தான். ஆனா பிஜேபியோட அதிமுக கூட்டணி எப்படி வர முடியும்? அதனால தான் விஜய் என்ன சொன்னார்னா, எங்களுக்கும் திமுகவுக்கும் தாவிக்காக்கும் தான் நேரடி போட்டி அப்படின்ட்டு அவர் சொன்னார். ஏன் அப்படின்னா, பிஜேபி இருக்கிற இடத்துல போயிட்டு அவர் சேர்ந்தார்னா கொள்கை ரீதியாகவும் அடிபட்டுருவாரு, ஒரு மாற்று அரசியல் அப்படின்ற இடத்துல அது அடிபட்டுடும். அதனால விஜய்க்கான ஒரே ஆப்ஷன் என்னன்னா தனிச்சு போட்டிட்டு இருந்தான், இல்லை அவர் தலைமையில் ஒரு கூட்டணி உருவாக்குறது தான். அதில் யார் சேர்றாங்களோ யார் வேணாலும் சேரட்டும், அது வேற விஷயம். அப்படியான ஒரு கூட்டணி தான். அதனால ஒரு அதிமுகனுடைய கூட்டணிக்கு வர்றது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முடியாது. அதாவது வேற வழி இல்லை, கடுமையா மிரட்டி கிரட்டி இழுத்துட்டு வந்தாதான் உண்டு.
விஜய் மிரட்ட முடியுமா? அவர்கிட்ட மிரட்டுறதுக்கு என்ன சார்?
தாராளமா இருக்குது, ஏன் மிரட்ட முடியாது? அவங்களால எதையும் மிரட்ட முடியும், யாரை வச்சு மிரட்ட முடியும், எப்படியும் மிரட்ட முடியும்.
சார், இவங்களுக்காவது கேஸ் கீஸ் இருக்கு, கடந்த கால ஊழல்கள் அப்படின்ற ஒரு பெயர், ஒரு விமர்சனம் இருக்குது.
இருக்குது. புதுசா ஒண்ணு ஏற்பாடு பண்ணுவாங்க. ஒரு 2-3 மாசத்துக்கு நெகோசியேட் பண்ணிட்டு பாருங்க. விஜய் வந்துட்டு கொள்கை எதிரின்னு சொல்லிட்டாங்க பாஜக. அதுக்கப்புறம் பாஜக தலைவரியா விஜய் எங்களோட வரணும்னு சொல்றாரு. கொள்கை எதிரின்னு உன்னை சொல்லிட்டதுக்கு பிற்பாடு நீ விஜய் எதிரியா, அரசியல் எதிரியா பாப்பியா, இல்ல இன்விடேஷன் கொடுப்பியா?
அப்போ இவங்களுக்கு ஜெயிக்கணும்னா விஜய் வேணும். அந்த கட்டாயம் இருக்குதுன்றது தானே உண்மை. அந்த கட்டாயத்துக்கு உடன்பட்டா அதிமுக பாஜகவுக்கு பெனிஃபிட். விஜய்க்கு என்ன ஆகும்? விஜயோட அரசியல் கந்தலாயிடும்ல. அப்ப விஜய் தனித்து தான் போட்டியிடணும்.
படிப்படியா முன்னேற முடியாதா?
படிப்படியெல்லாம் முன்னேற முடியாது, அதான் முடியாது. முடிஞ்சு போதெல்லாம் போயாச்சுன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. பிளாக் ஹோல் கிளீன்.
எடுத்த உடனே டாப்லயும் வந்துட முடியும்னு நினைக்கிறீங்க?
இடத்துல டாப்லயும் வர முடியாது. ஆனா மரியாதை இருக்கும்ல, ஒரு அரசியல் கட்சி ஆகலாம்ல, ஒரு பலம் அப்படின்ற அளவுக்கு இருக்கலாம்ல, அந்த வாய்ப்பு இருக்குல்ல. அது இவர் அரசியல இவர் போயிட்டு மக்கள் மத்தியில போயிட்டு பரப்புரை பண்ணி மக்கள்கிட்ட ஆதரவு பெருக்கி இவர் மீது நம்பிக்கை ஏற்பட்டதா அதுவும் நடக்கும். இதே மாதிரி உட்கார்ந்து இருந்தாருன்னா அவர் கூட்டணி போய் சார் தான் ஒரு வழி பார்ப்போம். ஜனநாயகன் வந்துறதுக்கு அப்புறம் அவர் குதிப்பாராம். 8ஆம் தேதி ஜனநாயகன் ரிலீஸ், ஜனவரி 8.
ஷூட்டிங் வரைக்கும் சார், ரிலீஸ் வரைக்கும் இல்ல, ஷூட்டிங் வரைக்கும்
இல்ல. அப்புறம் நான் கேள்விப்பட்ட விஷயத்தை நான் சொல்றேன். நான் கேள்விப்பட்டதெல்லாம் பேசக்கூடிய ஆள் தானே நான். இல்ல, ஜனவரி 8ஆம் தேதி ஜனநாயகன் ரிலீஸ் ஆகும், அது எல்லா வேலையும் செஞ்சிடும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் வருவாராம். இல்லாட்டி இப்பயே குதிச்சிருக்கலாமே. இப்போனா டெய்லியா ஷூட்டிங் நடக்குது. இப்போ மாணவர்கள் எல்லாம் பார்க்கலையா? போயிட்டு பார்க்கலாமே, மக்கள் மத்தியில போயிட்டு என்ன ஏதுன்னு கேட்கலாமே. பரந்தூருடைய அந்த போராட்ட குழு இங்க வந்து பார்க்கறத விட இவர் பரந்தூர் மக்களை போயிட்டு மறுபடியும் சந்திக்கலாமே, சந்திச்சு மறுபடியும் ஒரு அழுத்தத்தை கொடுக்கலாமே.
ரிலாக்ஸ்டா இருக்கிறத பார்த்தா அது கூட்டணி கணக்கு தான் இருக்கும் போல.
மார்ஷல் கணக்கு சரி சரிப்பட்டு வந்தாலும் வரும்.
<laughs> இல்ல, நீங்க சொல்றத வச்சு யோசிச்சு பாக்குறப்ப.
இல்லை, என்னை வச்சு பார்த்தீங்க அப்படின்னம்னா, நான் என்னோட இது என்ன அப்படின்னம்னா, விஜய்க்கு அது வந்து ஒரு அழிவு, அரசியல் முடிவு. அவர் தனியா நின்னார்னா அரசியல் வாழ்வு.
தனியா நின்னாலும் வர முடியாதுங்க சார்.
ஏன் வர முடியாது அப்படின்றத பத்தி அவருக்கு தெரியாது. அவருக்கு வர முடியாதுன்னு தெரிஞ்சு அதிமுக பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. வர முடியாதுன்னு தெரிஞ்சுதானே பண்ணாங்க. அதிமுக ஆதரவுடன் முதல்வர் ஆகும், அதுக்கு தான் எங்க ஆட்கள் பேசிட்டு இருக்கிறாங்கன்னு தானே சொன்னார் அவரு. அப்புறம் என்ன அவரு? அதனால வர்றதுன்னா ஒரு கட்சியினுடைய ஆதரவு வேணும்ன்றது அவருக்கு தெரியும். அதனால இல்லை அப்படின்னம்னா எந்த இவங்களோட போயிட்டு பிஜேபியோட சேர்ந்துட்டோம் அப்படின்னம்னா அப்புறம் இந்த கொள்கை எதிரியா காட்டினது, அரசியல் எதிரியா காட்டினது எல்லாம் ஒண்ணும் இல்ல போயிடும்.
குறைந்தபட்ச சமரசம் திமுக வீழ்த்த
ஐடியா நல்லா தான் இருக்குது. விஜய் ஏத்துக்கிட்டா அவர் என்ன ஆவாரு? விஷயமே அவ்வளவுதான். விஜய் என்ன ஆவாரு? அவர் கூட ஓட்டு விடுமா?
இன்னொன்னு, திமுகவை கூட்டணியாக வீழ்த்த வேண்டும் என்றால் அதற்கு வெறும் அதிமுக பாஜக மட்டும் சிறிய கட்சிகள் மட்டும் போதாதுன்றதும் நிதர்சனம் தானே.
சரிதான், வீழ்த்தணும் அப்படின்றது அவங்களது. மக்களுடைய எண்ணம் என்னது? எங்க பாஜகவுக்கு அதிமுக மட்டும் இல்லைங்க, சீமானு கூட வந்துட்டு திமுக வீழ்த்தணும்னு தான் ஆசை. ஆனா அங்க இருக்கிற ஓட்டு 8% தானே, அது இப்போ எவ்வளோன்னு தெரியாது.
இல்ல, இந்த கூட்டணிக்கு இன்னொரு பவர் வேணும்ன்ற கட்டாயம் இருக்குல்ல.
நிச்சயமா. அதனால மெகா கூட்டணி சொல்றாரு அவரு. மெகா கூட்டணின்னு ஏன் சொல்றாரு அவரு எடப்பாடி பழனிசாமி? இப்ப இருக்கிற அந்த ஓட்டு பேங்க் ஒட்டு மொத்தமா சேர்த்தாலும் 25% வராது. ஆனா நம்மளுக்கு இன்னொரு 10% ஓட்டு வேணும். விஜயும் வேணும், அப்புறம் ஐயா ராமதாஸும் வேணும், ஐயா அன்புமணியும் வேணும், ஐயா நாம் தமிழர் கட்சி சீமானும் வேணும். எல்லாரும் தான் அவர் விரும்புறாரு.
எல்லாரும் வந்தா ரைட்டு தான், நம்ம ஒரு 150 சீட்டு மொத்ததெல்லாம் எல்லாருக்கும் பிரிச்சு கொடுப்போம்னா அவர் தயாராக தானே இருக்காரு. திறந்த மனதோடு திறந்த கதவுகளோடு அவர் காத்துட்டு தானே இருக்காரு.
இன்னொரு பக்கம் அண்ணாமலை பாஜக ஆட்சி அமைக்குன்றாரு. எல்லாத்தையும் கடந்து, அமித்ஷாவை கடந்து, நயினார் நாகேந்திரன்
இல்ல, அவர் ஃபைனல் ஸ்ட்ராட்டஜி எப்பொழுதுமே சொல்லுவார். அவரு முன்னாடியே ஃபைனல் ஸ்ட்ராட்டஜி சொல்லுவார்.
முன்னாடியே சொல்லிடுவாரு.
நீங்க என்னதான் நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா ஒரு வேளையும் கூட அமைய போறது வந்துட்டு பாஜக ஆட்சியா தான் இருக்குமே ஒழிய அதிமுக ஆட்சியா இருக்காது அப்படின்றது இப்பயும் அவர் சொல்றாரு. அவ்வளவுதான். அந்த மாதிரி வேலை செய்வோம். நீங்க இவ்வளவு தூரம் ஹரியானால என்ன நடந்துச்சுன்னு நீங்க பாத்தீங்க, மத்திய பிரதேசத்துல பாத்தீங்க, மராட்டியத்துல பாத்தீங்க, அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுல உங்க ஆட்சியை விட்டுட்டு வேடிக்கை பார்க்கறதுக்கு நாங்க யாரு?
இல்ல, இந்த வார்த்தையை வந்து பரபரப்பு அரசியலுக்கானதுன்னு புரிஞ்சுக்கலாமா, இல்ல ஆழமான அர்த்தம், இல்ல பின்னாடி உள்நோக்கம் கொண்டது?
உண்டு உண்டு உண்டு.
உள்நோக்கம் கொண்டது.
பாஜகவை கபலீகரம் பண்ணி அந்த இடத்துக்கு பாஜகவை அதிமுகவை கபலீகரம் பண்ணி அந்த இடத்துல பாஜக வந்துடணும் அப்படின்றதான் அவங்களுடைய எய்மே. இதுல நடுவுல வந்துட்டு விஜய் ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு, அதனால எல்லாமே குட்டை விழுந்துச்சு.
இல்ல அது துணிஞ்சு எப்படி அண்ணாமலையால சொல்ல முடியுது?
சொல்றது தானே, என்ன கேஸா போட போறீங்க சுப்ரீம் கோர்ட்ல போய் நீங்க?
ஏற்கனவே இப்படிதானே சார் கூட்டணி முடிஞ்சது.
என்ன முடிஞ்சதுங்க. அதுக்கப்புறம் வந்துச்சா இல்லையா கூட்டணி? கூட்டணி போறதுக்கு அண்ணாமலை காரணம் காட்டினீங்க, கூட்டணி வந்ததுக்கு யாரை காரணம் காட்டினீங்க? எதுக்காக கூட்டணி போட்டீங்க? திமுக வீழ்த்துறதுக்கு அப்படின்னு ஒரு காரணம் சொல்லிட்டு சேர்ந்துக்க வேண்டியதுதான் எல்லாருமே.
எடப்பாடி பழனிசாமி வெளியிலேயே வர மாட்டாரு, ஒரு பிரஸ் மீட் கூட கொடுக்க மாட்டாரு.
எதுக்கு போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கணும்? ஏற்கனவே நம்ம தலை இந்த உருள் உருளுது. நம்ம கட்சிக்காரன் அவருக்கு பெரிய ஒரு விஷயத்தை நான் சொல்ல வரேன். தன் கட்சியில பலம் வாய்ந்த ஒரு தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி மக்கள் மத்தியில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தலைவராக இல்லை. அதான் அதிமுகவுடைய பலவீனமே. எடப்பாடி கட்சியை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங்கா இருக்கிறவர், மக்கள் மத்தியில அவர் ஒரு பலம் வாய்ந்தவர் அல்ல.
இல்ல அப்படிப்பட்டவர் தான் 65க்கு மேல சீட்ல ஜெயிச்சு வந்தாரா?
அது நின்னாங்க, ஜெயிச்சாங்க, அது வேற கதை. 65 போதுமா? அப்புறம் அடுத்த மக்களவை தொகுதியில் என்ன ஆச்சு? 7 தொகுதியில டெபாசிட் எடுத்தாங்கல்ல முன்னாடி, அதெல்லாம் நடக்கலையே. அப்ப ஏன் அதெல்லாம் நடக்குது? அப்போ அதிமுகவுடைய ரேங்க் அண்ட் ஃபைலு, ஓட்டு பேங்க் எதுவும் உங்களோட இல்லை. இதனால தான் நீங்க வந்துட்டு மற்றவங்களை நீங்க நாடி அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. அது முதல்ல புரிஞ்சுக்கணும். ஸோ எடப்பாடியினுடைய நிலைமை ரொம்ப கஷ்டமான ஒரு நிலைமை.
சமீபத்தில் திருமாவளவன் அவர்கள் ஒரு தேசம் காப்போம் பேரணி ஒண்ணு நடத்தி இருந்தாரு. அதுல விஜயை கொஞ்சம் மறைமுகமா விமர்சிக்கிறாரு. அவர் பிஜேபியினுடைய ஆள் அப்படின்ற மாதிரி விமர்சிக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
சரி, ஒரு விஷயத்த நான் சொல்றேன். விஜய் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சார், அதற்கான கொள்கை பிரகடனத்தை வெளியிட்டார். அவரே சொல்றாரு, பாஜக வந்துட்டு எங்களுடைய கொள்கை எதிரி, திமுக அரசியல் எதிரின்னு சொல்லிட்டாரு. மறுபடியும் மறுபடியும் பிஜேபி தான் அவங்கள ஆரம்பிச்சதுன்னா எப்படி ஆரம்பிச்சது? பிஜேபி விஜய் ஆரம்பிச்சதுன்னா இவங்களுதெல்லாம் அது பின்னடைவாச்சு.
இப்போ அதிமுக விழுங்கிட்டு அந்த இடத்த பிடிக்கணும்னு நினைச்ச பாஜகவுக்கு விஜய் கட்சி ஆரம்பிச்சதானே தடையாச்சு. இன்னொன்னு பாருங்க, விஜய் கட்சியோட அதிமுக போயிடக்கூடாதுன்றதுக்காக தானே நீங்க மிரட்டி அதிமுகவோட கூட்டணி வச்சீங்க பாஜக. அப்ப விஜய் வந்துட்டு பாஜக தான் முன்னுக்கு தள்ளுச்சு அப்படின்னு சொல்றதுக்கு என்ன அடிப்படை இருக்கு? விஜய் யாரும் நிக்க முடியாது.
இல்ல, மற்ற அரசியல் தலைவர்கள் பேசினா கூட ஓகே, அது திருமாவளவன் கொஞ்சம் கொள்கை. நீங்களே நிறைய இடத்துல திருமாவளவனை பாராட்டிருக்கீங்க.
இல்லைங்க, திருமாவளவன் நான் இது பாராட்டி பேசுறது உண்டு, ஆதரவு தெரிவிக்கிறது உண்டு, அவருடைய கொள்கையை ஏற்கிறது உண்டு. அவர் சொல்லக்கூடிய எல்லாத்தையும் ஏத்துக்கிறது அப்படின்றது வேற விஷயம். Fact is very important. உண்மை வேணும் இல்ல அதுல
அவரும் அரசியலுக்காக தான் பேசுறாரோ
தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் வந்துட்டு பிஜேபிக்காக கட்சி ஆரம்பிச்சார் அப்படின்னோம்னா அந்த வார்த்தையே அங்க வந்திருக்காது, கொள்கை எதிரின்ற வார்த்தை வந்திருக்காது. சிஏஏவை அதுக்கு முன்னாடி அவர் எதிர்த்திருக்க மாட்டார். வக்ஃப் ஆக்டா வந்துட்டு திருத்த சட்டத்தை எதிர்த்திருக்க மாட்டார். நீட்டு தேர்வை எதிர்த்திருக்க மாட்டார். இதெல்லாம் எடப்பாடி எதிர்த்தாரா? ஆனா விஜய் எதிர்த்தார். அதான் நான் சொல்ல வரேன். திமுகவுக்கு எதிராக பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு கட்சியா தான் இன்ற வரைக்கும் தமிழக வெற்றி கழகம் இருக்கிறது, கொள்கை அடிப்படையில பாத்தீங்கன்னா. அப்போ இப்படி சொல்றது அப்படின்றதெல்லாம் வந்துட்டு விஜய் தள்ளுறதுக்கு தான் ஒப்பு ஆகும். அது சரியான ஒரு அரசியல் கிடையாது.
இன்னொரு பக்கம் திமுக கூட்டணி கொஞ்சம் வலு இழக்குது அப்படின்னு சொல்றாங்க. நீங்க அப்படி பாக்குறீங்களா?
வலுவிழக்கிறத மக்கள் மத்தியில தாங்க அசஸ் பண்ணணும். அரசியல் கட்சிகள் வந்துட்டு அவங்களுடைய விம்சிக்கல், அவங்களுடைய அதாவது அவங்களுடைய ஆசை அது. மக்கள் மத்தியில என்ன அடிப்படையில திமுக செல்வாக்கு கிடைக்குது அதை பேசட்டும். இப்போ இபி பில் இருக்கு, அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸ் இன்க்ரீஸ் பண்ணது, பால் விலை உயர்வு, இந்த மாதிரி ஒரு 10 விஷயங்கள் இருந்தது அப்படின்னா திமுக எதிராக ஒரு அதிருப்தி அலை ஏற்படும். அதையே கூட பயன்படுத்தி கொள்ளக்கூடிய பலம் அதிமுகவுக்கு இல்லைன்றது தான் இங்க ஒரு பெரிய குறை. அதை விஜய் பயன்படுத்திக்கிட்டாருன்னா என்ன ஆகும், நம்ம கதை இன்னும் கீழே போயிடுமே அப்படின்றதுனாலதான் விஜயே வா, தவகவே வா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவும் அதிமுகவும் வெளிப்படையாகவும் உள்ளீடாகவும் கூப்பாடு போடுறதுக்கு காரணம். அந்த அதிருப்தி நம்மளுக்கு வராது, அது விஜய் கிட்ட தான் போயிடும் அப்படின்றதுனால தான் அவங்க பயப்படுறாங்க, இழுக்க பாக்குறாங்க.
இல்ல, இது என்ன ஒண்ணு, சிறுபான்மையின வாக்குகள் விஜய்க்கு
100% நான் சொல்ல வரேன், சிறுபான்மை வந்துட்டு அகில இந்திய அளவில் முடிவெடுப்பாங்க, இந்திய அரசியல் தான் முடிவெடுப்பாங்க. அது கிறிஸ்டியனா இருக்கட்டும், முஸ்லீமா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், anti BJP line, anti BJP line தான் எடுப்பாங்க.
திமுகவை பார்த்து முடிவெடுக்க மாட்டாங்க.
யார் இப்போ இந்த மாதிரி தான் கேரளாவில் கூட வந்துட்டு கிறிஸ்டியனோட போனாங்க, அவங்கள போயிட்டு பேசுறாங்க. அண்ணாமலை கூட சர்ச்சுக்கெல்லாம் போக பார்த்தாரு, ஆனால் ஓட்டெல்லாம் விடலையே, விடாது. ஏன்னா தெளிவாக தெரியும் பாஜக யாருன்ட்டு.
பாஜகவை ஏமாந்து அதுவும் ஒரு நல்ல கட்சி தான் சொல்றதுக்கு இன்னைக்கு அதிமுக மட்டும்தான் இருக்குது, வேற யாரும் கிடையாது. பாமக கூட சொல்லாது பாஜக நல்ல கட்சின்ட்டு. ஏன்னா இப்போ வந்துட்டு ராமதாஸ் ஐயா வந்துட்டாரு தலைவரா, அவங்க எதுவுமே கிடையாது.
இல்ல, பிஜேபிக்கு எதிராக சிறுபான்மையின வாக்குகள் ஒன்றுபடும். ஆனா
ஒரு போதும் விஜயால பிரிக்கவே முடியாதுங்க. விஜயால ஒன்னே ஒண்ணுதான் பண்ண முடியும். இந்த புதுசா வந்த வாக்காளர்கள், அது இல்லாத அவர் நல்ல அரசியல டீப்பா இறங்குனாரு அப்படின்னா நிச்சயம் திமுக எதிரான அதிருப்தி ஓட்டு அவர் கிடைக்கும். இல்லாட்டி அவருடைய அரசியல் பெருசா ஷைன் ஆகும்.
திருமாவளவனுடைய ஓட்டுகள்லாம் கூட அந்த இளைஞர்கள் பட்டாளம் ஒரு கட்டத்துல இருக்குல்ல, பாட்டாளி மக்கள் கட்சியில கொஞ்சம் இருக்கு, விடுதலை சிறுத்தைகள்ல இருக்கு.
அந்த அந்த காலகட்டம்லாம் தாண்டிடுச்சுங்க. எல்லாரும் எம்ஜிஆர் கிடையாது. இதே மாதிரிதான். அதான் திருமாவளவனே பதில் சொன்ன மாதிரி விஜயகாந்த் வரும்போது இப்படிதான் சொன்னாங்க, அண்ணன் வைகோ பிரிஞ்ச போதும் அப்படிதான் சொன்னாங்க. ஒன்றும் ஆகலையே. காரணம் என்னன்னா, திருமாவளவன் எந்த சமூகங்களுக்காக நிற்கிறாரோ அந்த சமூகங்களினுடைய பிரச்சனையை அட்ரஸ் பண்ணக்கூடிய, பாதுகாக்கக்கூடிய ஒரே ஆளு திருமாவளவன், விடுதலை சிறுத்தைகள் தான். அது மாறாது. அதனால இந்த சிறுபான்மை போயிடும், அப்புறம் அந்த பட்டியலினத்தார் போயிடுவாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்துட்டு சும்மா ஒரு கற்பனை கதை தானே ஒழிய அதெல்லாம்
இல்ல, பிறகு வேற எங்க இருந்தா விஜய்க்கு ஓட்டு வரும்?
புதுசா வந்திருக்கக்கூடிய இளைஞர்கள் இருக்கிறாங்கல்ல, என்னைக்கு 1,18,00,000 ஓட்டுன்றாங்க.
அதுவா சார் அவ்வளவு பெரிய செல்வாக்கு புதுசா வந்திருக்கிறது மட்டுமா?
புதுசா வந்திருக்கிறவங்க, முதல் முறையா வாக்களிக்கிறவங்க, இவங்கெல்லாம் பார்த்துட்டா 1,18,00,000 ஓட்டு, அதுதான் நம்மளுடைய ஸ்ட்ரென்த்தே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
அது மொத்தமா போகுதா இல்ல ஓரளவுக்கா பெரிய அளவுக்கா?
இது ஒரு அரசியல்ல இறங்கினாதான் அதுல எவ்வளோன்றது தெரியும். இன்னைக்கு அவருடைய ரசிகர் மன்றம் தான், அதுலதான் 80 லட்சம் பேருக்கு சேர்ந்துருக்கிறாங்கன்னு அவங்க சொல்றாங்க. அது எதுவா இருந்தாலும் விஜய் பண்ணக்கூடிய அரசியலை பொறுத்து தான் எல்லாமே அவருக்கு வரும். இதை தாண்டி விஜய்க்கு எந்த இடத்துலையும் விவசாயிகள் கிடையாது, தொழிலாளர்கள் கிடையாது, வியாபாரிகள் கிடையாது, புரியுதுங்களா? இல்ல படித்த இளைஞர்கள் வேலை செய்யறாங்களா அவங்க மத்தியில எல்லாம் எதுவும் கிடையாது, விஜய்க்கு எதுவும் கிடையாது. இதுக்கப்புறம் இவர் மக்கள் மத்தியில இறங்கினாருந்தா தான் என்னன்றது தெரியும். அது வரைக்கும் விஜய் அசஸ் பண்ண முடியாது.
பே சண்முகம் ஒரு கருத்து சொல்லி இருந்தாரு, கூட்டணி இல்லாம திமுகவால ஜெயிக்க முடியாது.
இல்லை, அது சொல்லலாம், தாராளமா சொல்லலாம். ஏன்னா ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதியிலையும் 10 to 20,000 ஓட்டுல தான் வந்துட்டு திமுக போன முறை ஜெயிச்சிருக்குது. கூட்டணியுடைய வாக்குகள் அப்படின்றது எப்படியும் ஒரு ஒரு இதுலயும் வந்துட்டு 10,000 ஓட்டு 5,000 ஓட்டு இருக்கும். அதனால அவங்க இல்லாத, அவங்க கூட்டணி இல்லாத ஜெயிக்க முடியாதுன்னு சொல்றதுல வந்துட்டு அர்த்தம் இருக்குது. கூட்டணி இல்லாத இவங்களால ஜெயிக்க முடியுமா? திமுக இல்லாத, அண்ணா திமுக இல்லாத விஜய் கட்சி விட்டுருங்க, மற்ற கட்சிகளால ஜெயிக்க முடியுமா? விஜய் ஜெயிப்பாருன்றது கஷ்டம்தான். ஜெயிக்க முடியுமா? பாமக ஜெயிக்குமா? விடுதலை சிறுத்தைகள் ஜெயிப்பாங்களா? யாராலும் ஜெயிக்க முடியாது. அப்போ கூட்டணி அப்படின்றது தான் வந்துட்டு அது டிஃபேக்டோ. அது வந்துட்டு என்ன அப்படின்னா அதுதான். அப்படி இருந்தால் தான் அதை வெற்றி பெற முடியும்.
காட்டி முடியாது.
இதனால கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு இவ்வளவு பெரிய விமர்சனமா, இவ்வளவு பெரிய விமர்சனம் அவங்க பண்ணலாம் அப்படின்னு
அப்படிலாம் எதுவும் கிடையாதுங்க. எல்லாருக்குமே பாக்கெட்ஸ் ஆஃப் இன்ஃபுளுயன்ஸ் உண்டு, எல்லா கட்சிக்கும் உண்டு. தமிழ் சைதாப்பேட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா 5000 ஓட்டு இருக்குது, அவங்க வாங்கி காட்டி இருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னா இங்கேயே 10,000 ஓட்டு இருக்கு, இதெல்லாம் வாங்கி காட்டி இருக்கிறாங்க. புரியுதுங்களா? தேமுதிக நல்லா இருந்தப்போ 15,000 ஓட்டு இங்க வாங்கி காட்டி இருக்கிறாங்க. அதெல்லாம் குறைஞ்சிருக்கலாம், கூடி இருக்கலாம், நம்ம சொல்ல முடியாது.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து நன்றி சார்.
உங்கள் பிள்ளைகளின் எதிர்கால கனவுக்கான சிறந்த கல்வி நிறுவனம் சேரன் கல்வி குழுமம். Arts and Science, Women's College of Arts and Science, Engineering, Technology, Physiotherapy, Nursing, Pharmacy, Allied Health Sciences என அனைத்து பிரிவுகளிலும் இளங்கலை மற்றும் முதுகலை பட்ட படிப்புகள், அனுபவம் வாய்ந்த பேராசிரியர்கள், தொழில்நுட்ப கட்டமைப்பு வசதிகள், தலை சிறந்த நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு என அனைத்தும் ஒரே இடத்தில். சேரன் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸ் 2025ற்கான அட்மிஷன்ஸ் நடைபெறுகிறது.